பிரசித்தி பெற்ற திருப்பைஞ்சீலி அருள்மிகு விசாலாட்சி உடனுறை ஞீலிவனேஸ்வரர் திருக்கோவில் சித்திரை திருத்தேரோட்டம். ஆயிரக்கணக்கான பக்தர்கள் தேரை வடம் பிடித்து இழுத்து தரிசனம். திருச்சி மாவட்டம் மணச்சநல்லூர் அடுத்த திருப்பைஞ்சீலியில் அமைந்துள்ள அருள்மிகு விசாலாட்சி உடனுறை ஞீலிவனேஸ்வரர் திருக்கோவில் திருமணம் தடை நீங்கும் பரிகார ஸ்தலம். அப்பர் பெருமானுக்கு கட்டமுது வழங்கிய திருத்தலம் என பிரசித்தி பெற்ற தலமாக விளங்குகின்றது. இத்தலத்தில் வருடம் தோறும் சித்திரை திருவிழா மிக சிறப்பாக நடைபெறும். இந்த ஆண்டும் சித்திரை பெருவிழா கடந்த பதினான்காம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கி தொடர்ந்து ஒவ்வொரு நாளும் பல்வேறு வாகனங்களில் திருவீதி உலா நடைபெற்றது. விழாவின் முக்கிய நிகழ்வான திருத்தேரோட்டம் வெகு விமர்சையாக இன்று நடைபெற்றது. அருள்மிகு விசாலாட்சி உடனுறை ஞீலிவனேஸ்வரர் அருள்மிகு வள்ளி தெய்வானை முருகப்பெருமான் சுவாமிகள் சிறப்பு பூஜைகளுக்கு பிறகு மலர் அலங்காரத்தோடு திருத்தேரில் எழுந்தருளினர். தொடர்ந்து பக்தர்கள் பக்தி பரவசத்துடன் திருத்தேரினை வடம் பிடித்து இழுத்தனர். இந்நிகழ்வில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர்.
ஏய் ஏய்.